Jayalalithaa உடல் ராஜாஜி ஹாலுக்கு வருவதற்கு முன் போயஸ் கார்டனில் என்ன நடந்தது? முதல்வர் ஜெயலலிதா இறந்த டிசம்பர் 5ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று அவருடைய இறப்பு அறிவிப்பு வருவதற்கு முன் மாலை போயஸ் கார்டனில் இருந்த ஜெயலலிதாவின் வேதா இல்லத்திற்கு அடுத்தடுத்து கார்கள் வந்தன. அந்த நேரத்தில் ஜெயலலிதா அப்பல்லோவில் சீரியஸாக இருந்தார் என்றுதான் எங்களுக்கு தகவல். காரை எட்டி பார்த்தோம். சசிகலாவின் உறவினர்கள், இளவரசியின் உறவினர்கள் என பலர் ஒன்றன் பின் ஒன்றாக வந்தனர். இவர்களை உள்ளே விடலாமா என்கின்ற குழப்பம். அப்பல்லோ ஆஸ்பத்திரியில் இருந்த சசிகலாவிடம் தொடர்பு கொண்டு எங்கள் உயர் அதிகாரி பேசினார். அனுமதியுங்கள் என்று உத்தரவு வந்தது. அதன் பிறகுதான் உள்ளே நுழைய விட்டோம். கடந்த 10 ஆண்டுகளாக poes garden பக்கமே வரக்கூடாது என்று எச்சரிக்கப்பட்டவர்கள் பலரும் இருந்தனர். வீட்டுக்குள் நுழைந்தவர்கள் டூரிஸ்ட் ஸ்பாட் போல வீட்டை சுற்றி சுற்றி பார்த்தார்கள். மன்னார்குடியிலிருந்து வந்த பெண்கள் பட்டாளம், ஓ இதுதான் பெரியம்மா அறையா, இதுதான் சின்னம்மா அறையா, இதுதான் பூஜை அறையா என்றெல்லாம் ஆச்சரியமாக வேடிக்கை பார்த்தனர். தஞ்சாவூர் பக்கத்திலிருந்து ஒரு வயதான பெண்மணி வந்திருந்தார். அவர் நேராக மேக்கப் அறையில் போய் தன்னை அலங்கரிக்க ஆரம்பித்தார். அவர் சில வருடங்களுக்கு முன்பு அம்மாவின் கோபத்திற்கு ஆளானவர். அவர்கள் அனைவருக்கும் உணவு தயாரானது. இஷ்டப்பட்ட உணவை சமைக்கச் சொல்லி சாப்பிட்டனர். போயஸ் கார்டனில் சமையல் செய்து வந்த 66 வயது பெண்மணி ஜெயலலிதாவின் நம்பிக்கைக்கு உரியவர். சிவகங்கையை சேர்ந்தவர். கடந்த பல வருடங்களாக போயஸ் கார்டனில் தங்கி உணவு தயாரித்து கொடுத்து ஜெயலலிதாவை அசர வைத்தவர். ஜெயலலிதாவை உயிருக்கு உயிராக நேசித்தவர். சசிகலா உறவினர்கள் ஜெயலலிதாவின் உடல்நிலை பற்றி பேசிக்கொள்வதை சமையலறை ஓரத்தில் நின்று பதற்றத்துடன் கேட்டார். கண்ணீர் விட்டார். அவர் அன்று முழுக்க சாப்பிடவே இல்லை. ஆனால் சசிகலாவின் உறவினர்களுக்கு சமைத்து போட்டார். மாலை 7 மணி இருக்கும். அப்பல்லோவில் இருந்து போன் வந்தது. வீட்டிலிருந்த பணிப்பெண்களுடன் சசிகலா பேசினார். மடிசார் பட்டுப்புடவை, கைக்கடிகாரம், வைரம் பதித்த டாலர் செயின், மோதிரம் இதையெல்லாம் எடுத்துக்கொண்டு உடனே ஆஸ்பத்திரிக்கு வர சொன்னார்கள். அப்போதே எங்களுக்கு புரிந்துவிட்டது, ஜெயலலிதாவின் உடல்நிலை கவலைக்கிடமாகிவிட்டது என்று. வீட்டில் இருந்தவர்களிடம் விசாரித்தோம். இது தெரியாதா, பெரியம்மா உடல்நிலை மிகவும் மோசமாகிவிட்டது, எந்த நேரமும் காலமானார் என்ற நியூஸ் வெளியாகலாம். அது மாதிரி அறிவிக்கப்பட்டவுடன் அவரது உடலை போர்த்த அவர் விரும்பி அணியும் மடிசார் புடவையை கேட்டார்கள். அவரை அலங்கரித்துவிட்டு இங்கே கொண்டு வருவார்கள். சிறிது நேரம் வைத்திருந்துவிட்டு ராஜாஜி ஹாலுக்கு பொதுமக்கள் அஞ்சலிக்காக கொண்டு போக திட்டமிட்டிருக்கிறார்கள் என்றார்கள். வாசலில் காவலுக்கு நின்ற எங்களின் கண்களில் நீர் பனித்தன. வெளியே காட்டிக்கொள்ள முடியாத நிலைமை. மாவிலை, சந்தனக்கட்டைகள் இப்படி ஒவ்வொன்றாக வீட்டிற்கு வந்தன. முதல்வர் ஜெயலலிதாவின் உடல் வருவதற்கு முன்பே அவருக்கான இறுதிச் சடங்கு பொருட்கள் போயஸ் கார்டனை வந்தடைந்தன. இரவு 11:30 மணி இருக்கும். எங்கள் வயர்லெஸ் அலறியது. தமிழக முதல்வர் ஜெயலலிதா இறந்துவிட்டதாக அப்பல்லோ நிர்வாகம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்ததாக தகவல் வந்தது. அதிர்ந்து போனோம். போயஸ் கார்டனில் இருந்த பணிப்பெண்கள், சமையல்காரர், வீட்டு வேலை செய்கிறவர்கள் என அனைவரும் கதறி அழுதனர். டிசம்பர் 6ஆம் தேதி அதிகாலை ஜெயலலிதாவின் உடலுடன் ஆம்புலன்ஸ் வந்தது. ஜெயலலிதாவின் உடலை இறக்கி நடுஹாலில் டைனிங் டேபிள் இருந்த இடத்தில் வைத்தார்கள்.
எங்கிருந்தோ ஜெயலலிதாவின் அண்ணன் மகன் தீபக்கை அழைத்து வந்தார்கள். பிறந்த வீட்டு கோடி என்கின்ற முறையில் புதிய புடவை ஒன்றை ஜெயலலிதாவின் உடல் மீது சசிகலா போர்த்தினார். உடன் தீபக்கும் நின்றார். இவர்தானே இரத்த உறவு, சசிகலா போடுகிறாரே என்று நாங்கள் நினைத்து கொண்டோம். அதே நேரத்தில் அக்கம் பக்கத்து வீட்டுக்காரர்கள், வீட்டு வேலை செய்கிறவர்கள், செக்யூரிட்டிகள் என்று அந்த தெருவில் இருந்தவர்கள் திரண்டு வந்தனர். துக்கம் அனுஷ்டிப்பதற்காக அவர்களை உள்ளே அனுமதித்தோம். அப்போது மடிசார் புடவை, நகைகள் அணிவிக்கப்பட்டு தூங்குவது போல காட்சியளித்தார் ஜெயலலிதா. இறுதி சடங்குகளை சசிகலா செய்தார். அவர் அருகில் தீபக் இருந்தார். சசிகலா குடும்பத்தினர் வந்து முன்னால் நின்றனர். அர்ச்சகர் முதலில் மாவிலையில் தண்ணீர் தெளித்தார். மஞ்சள் சந்தனத்தை ஜெயலலிதாவின் கைகளில் பூசினார் சசிகலா. அதன் பின்னர் சில சம்பிரதாயங்களை திவாகரனில் ஆரம்பித்து ஆண் பெண் என்று 50க்கும் மேற்பட்டவர்கள் செய்தனர். அவர்களை தொடர்ந்து வீட்டிலிருந்த எங்களைப் போன்ற பணியாளர்களும் ஜெயலலிதாவின் உடலை வணங்கினோம். எல்லாம் முடிய காலை 5:30 மணி ஆகிவிட்டது. பிறகு ஜெயலலிதாவின் உடலை ராஜாஜி ஹாலுக்கு கொண்டு சென்றனர். வேதா இல்லத்தில் சிங்கம் போல வளைய வந்த ஜெயலலிதாவை அந்த நிலைமையில் பார்த்த எவருக்கும் கண்கள் குளமாகியிருக்கும் என்று கலக்கமான குரலில் சொல்லி முடித்தார்.